இந்த வீடியோவில் ஆரி ஒர்க்கே தெரியாதவங்க கூட எப்படி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆரி ஒர்க்கில் ஹேங்கிங்காக கொடுக்குற பேட்ச் ஒர்க் யூஸ் பண்ணி ரொம்ப அழகாக கிராண்டாக ஒரு ஆரி ஒர்க் டிசைன் நம்மளை ரெடி பண்ணலாம். ஹேங்கிங்காக கொடுத்துருக்க பேட்ச் ஒர்க்கில் எக்ஸ்ட்ரா கால் இன்ச் சுற்றியும் ஒரு துணி இருக்கும். ஸோ அந்த துணியை கட் பண்ணி விட்டுறாமல் அதை க்ளூ யூஸ் பண்ணி உள்ளே மடித்து ஒட்டுற மாதிரி பாருங்கள். அதுக்கு பி செவன் தௌசண்ட் க்ளூ இல்லை ஃபேப்ரிக் க்ளூ ரெண்டில் ஏதோ ஒரு க்ளூ யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்க ஃபேப்ரிக் ஃபுல்லாக உள்ளே மடித்து ஒட்டிகிட்டே வாங்க. எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் திருப்பி ஒட்டும்போது எந்த கார்னர்ஸில் தேவைப்படுதோ அந்த கார்னர்ஸில் மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃபேப்ரிக் ஃபுல்லாக பின்னாடி ஒட்டி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் மேலே ஒரு லைட் வெயிட்டாக வச்சு ட்ரை ஆகுற வரைக்கும் சேஃப் பண்ணிக்கோங்க. தேவைப்படுற கார்னர்ஸில் மட்டும் லைட்டாக கட் பண்ணி திருப்பி ஒட்டிகிட்டே வரும்போது ஃபினிஷ் பண்ணிவிட்டு பேட்ச் ஒர்க் பார்க்கும்போது அது எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கும் வெளியே தெரியாத அளவுக்கு நீட் ஃபினிஷிங்காக கிடைக்கும். அடுத்த ஒர்க்குக்கு ஒயிட் ஸ்டோன் செயின் அப்புறம் கோல்ட் கலர் பால் செயின் இந்த ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணியே இதுக்கப்புறம் வர ஃபுல் ஒர்க்கும் முடிக்கலாம். ஃபேப்ரிக் க்ளூ எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ஒர்க்காக எந்த அளவு உங்கள் கை மெஷர்மெண்ட்டோ அதை விட ஒரு ஒன் இன்ச் மட்டும் கம்மியாக மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்லேருந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒரு கால் இன்ச் வரைக்கும் பட்டே அந்த க்ளூ அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கோல்டு பால் செயின் அதே அளவு கரெக்டாக கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. செகண்ட் ஸ்டோன் செயின் அதே அளவே கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. மறுபடியும் தேர்ட் ஒரு கோல்டு பால் செயின் ஒட்டிக்கோங்க. கோல்டு பால் செயின் கிடைக்கலனாலும் சுகர் பீட்ஸ் கடையில் ஃபேன்சி ஸ்டோர்ஸில் கிடைக்கும். அதை வாங்கி கூட நீங்களே கோர்த்து யூஸ் பண்ணிகிட்டு வரலாம். ஸ்டோன் செயின் கிடைக்கலனாலும் ஸ்டோன் லேஸ் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது டபுள் லேயர் வரும். ஸோ அதை டபுள் லேயரை சென்டரில் வச்சு பால் செயினை சைடில் வைக்கிற மாதிரி கூட பார்த்துக்கலாம். ஆனால் அந்த மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு ஒன் இன்ச் மேலே ஏற்றி அதே மாதிரி கால் இன்ச் பட்டையாக க்ளூ யூஸ் பண்ணி இதே லைன் திருப்பி ஒரு லைன் மேலே அதே மாதிரியே செட் பண்ணி ஒட்டிடுங்க. ஸ்டிச் பண்ணி வச்ச ஸ்லீவில் தான் இந்த ஒர்க் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் சைட் ஜாயின் தையல் போடாமல் அதுக்கு முன்னாடியே இந்த ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட பேக் நெக் டிசைன் இதை விட கிராண்டாகவும் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஒர்க்காகவும் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ பேக் நெக் டிசைனும் தேவைப்படுறவங்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அந்த ரெண்டு லைன் செயின்ஸும் க்ளூ ட்ரை ஆகிற வரைக்கும் கைப்படாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஒட்டி வச்ச பேட்ச் ஒர்க்கில் ஃபுல்லாக எந்தெந்த கார்னர்ஸ் முக்கியமானதோ அந்த ஃபுல் கார்னர்ஸ்லேயும் ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணி கொஞ்சம் நிறைய க்ளூவை யூஸ் பண்ணி கரெக்டாக ஸ்லீவோட சென்டர் மார்க் பண்ணி அந்த நீங்கள் வைக்க போகிற பேட்சோட சென்டரும் மார்க் பண்ணி நீட்டாக ஒட்டிடுங்க.
ஆரி ஒர்க்கில் யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ் தான். அதில் திலகம் ஷேப் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் ஓகேவோ அந்த ஷேப் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டோன்ஸ் கிடைக்கலனாலும் ஸ்டோன் லேஸ் வாங்கி ரெண்டு நாலு நாலு ஸ்டோன்ஸாக கட் பண்ணி அதை கூட யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணும்போது B seven thousand glue use பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு எடுத்துட்டும் வராது, ஸ்டோன்ஸை ஸ்ட்ராங்காகவும் பிடிச்சிக்கும். க்ளூ ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒட்டி வச்சுருக்க ஸ்டோன் லேஸ் ஃபுல்லாக ஒரு அதே மேட்சிங் நூல் யூஸ் பண்ணி ஒரு நீடில் யூஸ் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணி சுற்றிட்டே வாங்க. கலண்டு வராத மாதிரி பார்க்குறதுக்கு மேட்சிங் நூலாக இருந்தால் வெளியே தெரியாது. ஸோ அதே மாதிரி ஸோ அதே மாதிரி பேட்ச் ஒர்க்கோட அவுட்லைன்லேயும் ஊசி நூல் யூஸ் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அந்த மாதிரி கையில் ஸ்டிச் பண்ணுற தையலும் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபினிஷ் பண்ணி முடிக்கும்போது நாட் ரெண்டு மூணு டைம் போட்டு ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்லீவ்லேயுமே அந்த மாதிரி ஒர்க் பண்ணி ஃபுல்லாக முடிச்சுக்கோங்க. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆரி ஒர்க் ஃபினிஷிங்கில் நீங்களே ஒரு டிசைன் ரெடி பண்ணியிருப்பீங்க. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Back neck aari work design அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.